கூலியாள் செலவு வந்து பார்த்தாக்கள் நமக்கு 1000 இடத்துல நமக்கு பாதி செலவு நமக்கு ரொம்ப ரொம்ப குறையுது. கரும்பு தோட்டத்துக்கு பார் போகிறதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இதை. வணக்கங்க, என் பேர் அசோக்கு, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊர் நடுப்பட்டி. நாங்கள் இந்த வண்டி கருடாவை வந்து வாங்கி 7 வருஷம் ஆகுது. இதுதான் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். பெருசாக செலவு வைக்கிறதில்ல. ஒரு லிட்டர் வந்து பார்த்தாக்கல ஒரு மணிக்கு 800 ml வந்து டீசல் பிடிக்குது. அதே மாதிரி இன்ஜினும் செலவு அதிகமாக வைக்கிறதில்ல. நமக்கு பிளேடு கத்தி வந்து பார்த்தாக்கல நமக்கு 80 மணி நேரம் யூசேஜ் வருது. அதுக்கப்புறம் தான் நம்ம மாற்ற போகிறோம். வேறு வீல் தேய்மானம் இல்லை. வேறு வண்டியை ஓட்டி பார்த்ததில் இது நமக்கு பெட்டராக தெரியுது. எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கிறோம், எல்லா கிராப்புக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். கரும்பு தோட்டத்துக்கு பார் போகிறதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இதை. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மெயின் வந்து பார்த்தாக்கல மற்ற வண்டியை காட்டிலும் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. எண்டில் வந்து திறப்புறத்துலேருந்து எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்குது. கூலியாள் செலவு நமக்கு ரொம்ப மிச்சமாகுது. கூலியாள் செலவு வந்து பார்த்தாக்கல நமக்கு 1000 இடத்துல நமக்கு பாதி செலவு நமக்கு ரொம்ப ரொம்ப குறையுது. ஏன்னாக்கில் நமக்கு இதை ஓடிட்டாக்கில் செடிக்கிட்ட 10 ஆள் செய்ய வேண்டிய இடத்துல நம்ம 3 ஆள் 4 ஆள் இருந்தாலே நமக்கு போதும். அதுவே மிச்சமானதாக இருக்குது. எங்களுக்கு இதுதான் வந்து நல்லா இதாக இருக்குது. கூலி ஆளுங்களை விட நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இது எப்படின்னாக்கில் நம்ம நினச்ச நேரத்தை எடுத்து ஓட்டிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தாக்கில் நமக்கு களை எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நமக்கு வந்து பார்த்தாக்கில் ஏர் ஃபில்டர் தான் நம்ம கவனிக்க வேண்டியது, அப்பப்போ கவனிச்சுட்டே இருக்கணும். அப்படி இல்லைனாக்கில் நம்ம அதை வண்டி சீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நமக்கு. அதே போல் நமக்கு இது வந்து எல்லா ஸ்பேர்ஸும் நமக்கு கிடச்சிருது. சர்வீஸும் அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. கம்பெனிலேருந்து வராங்க, அது நமக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அப்படி இல்லைனாலும் நேர்லேயே வந்து பார்த்து கூட நமக்கு செஞ்சு கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி மெயினாக யூஸ் பண்ணுறது என்னன்னாக்கில் நம்ம களைக்கொலையை வந்து கட்டுப்படுத்தலாம். களைக்கொல்லி அடிக்கிறத வந்து கட்டுப்படுத்தலாம். அந்த களைக்கொல்லி அடிக்கிறதுனால நமக்கு வந்து மண்ணுடைய சக்தி தரம் பூரா குறைஞ்சிருது. இதை நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம அதிகமான பில்லு இருந்தாலும் சரி, கம்மியான பில்லு இருந்தாலும் சரி, நம்ம ஓட்டி ஈஸியாக ஓட்டி களைக்கொல்லையை குறைச்சி மண்ணுடைய தரத்தை அதிகப்படுத்திக்கலாம். இந்த வண்டியை பற்றி தெரியணுனாக்கில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் என்னன்னாக்கில் 7811886288. இதை பற்றி தெரியனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்க்கணுனாலும் என்னை வந்து பாருங்கள். நான் ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு.